நாட்கள் சார்ந்த வினாக்கள்ல தியரி படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே படிச்சதை கொஞ்சம் திருப்பி பார்த்துட்டு வினாக்களுக்குள்ள போவோம். ரைட்டா? ஆஹ் சும்மா தடபடன்னு வினாக்களுக்கு விட சொல்லிட்டு வரேனே பாருங்க. சரியா? ஏற்கனவே படித்த விஷயங்கள். ஒரு வருடத்தில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை எத்தனை? முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் அல்லது முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். ஒரு சாதாரண வருடமா இருந்தா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு நெட்டாண்டு அல்லது லீப் வருடமா இருந்தா தங்கம் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்கும். வருடத்தில் உள்ள கிழமைகளின் எண்ணிக்கை என்ன செஞ்சோம்? ஒரு சாதாரண வருடம்னா அதுல இருக்க நாட்களை ஒரு கிழமையில இருக்க நாட்களால வகுத்தோம். வகுத்தா வந்துட்டு விட ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் ஒரு நாள் கூடன்னு வரும். லீப் வருடத்துக்கா இருந்தா ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் இரண்டு நாட்கள் அதிகம். வருடத்தில் உள்ள மாதங்களின் எண்ணிக்கை எத்தனை நிசாதி தெரியுமா? பன்னிரண்டு மாதங்கள். ரைட். இப்ப ரெக்கார்டிங்கை பார்த்தா நான் படிச்சு கொடுத்தது எல்லாமே இருக்கும். தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டையும் நான் சொல்லி கொடுத்திருக்கேன். ஆஹ் ரைட்டா? தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டையும் பார்ப்போம். சாதாரண வருடம், சாதாரண வருடம் அப்படின்னு தங்கம் அந்த வருடத்துல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் காணப்படும். அதே மாதிரி ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் காணப்படும். நம்ம எழுதின விஷயங்கள் தான். புதுசா வந்திருக்கவங்களுக்காக சொல்லுறேன். அந்த பாபா எல்லாமே புதுசா வந்தவங்க எல்லாமே என்ன செய்யுங்க அப்படின்னா தங்கம் ரெக்கார்டிங் பாருங்க. ரெக்கார்டிங் அதே குரூப்ல இருக்கு. நான் திரும்ப இருக்கா ரெக்கார்டிங் போட்டு வரேன். ரெக்கார்டிங் பாருங்க, புரிய விஷயம் என்னன்னு சொல்றேன். திரும்ப இருக்கா மீள் ஞாபகப்படுத்திக்கிட்டே பாடத்துக்குள்ள போவாங்க. ஒவ்வொரு முறையும் நடக்கிறதே. ரைட். சாதாரண வருடத்துல தாங்க முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் காணப்படும். அதே மாதிரி ஒரு சாதாரண வருடத்துல முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கும் அன்பார்ந்த செல்வங்களே. அதே மாதிரி பிப்ரவரி மாதத்துல இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கும். எத்தனை நாட்கள் இருக்கும் பிப்ரவரியில? இருபத்தி எட்டு நாட்கள் இருக்கும். நான் சொல்றேன் நல்லா அவதானிங்க, வேற எந்த வேலையும் செய்ய வேணாம். அடுத்த விஷயம் வந்து நூற்றாண்டும் தசாப்தமும். நூற்றாண்டு அப்படின்னா என் தங்கம் நூறு வருடங்களை நிறைவை பூர்த்தி செய்யறது. ரைட்டா? நூற்றாண்டு அப்படிங்கிறது. தசாப்தம் அப்படின்னா தங்கம் பத்து வருடங்களின் நிறைவை பூர்த்தி செய்யறது. இப்ப சாதாரணமா ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ரைட்டா? இதோட நூற்றாண்ட காங்க சொல்றாங்க, தசாப்தத்தையும் காங்க சொல்றாங்க இந்த வருடத்தின். இப்ப நம்ம வினாக்கள்ல இதுதான் முதலாவது வினாக்களா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது தங்கம் நம்மளுக்கு மிக மிக ஒரு இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மிக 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 முக்கியமான ஆண்டு. என்ன அப்படின்னா இலங்கையின் சுதந்திரம்.
இந்த வருடத்தோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இலங்கை சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. ரைட்டா? எழுபத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள். ரைட்டா? இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வந்து எந்த நூற்றாண்டு எந்த தசாப்தத்துக்குரியதுங்கிறது காங்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆஹ் இந்த நான்கு இலக்கங்கள் கொண்ட வருடத்துல சரியா என்ன செய்யும் அப்படின்னா ரெண்டு இலக்கங்கள் ரெண்டு இலக்கங்கள் வர்ற மாதிரி நடுவுல ஒரு கோடு போட்டு. ரைட்டா? இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் இவங்க எல்லாம் யாரு அப்படின்னா என்ன நூற்றாண்டுக்கு சம்பந்தப்பட்டவங்க. இந்த இந்த பக்கம் இருக்க முன்னுக்கு இருக்க இரண்டு பேருமே. ரைட்டா? இவங்க இந்த உண்மையான நூற்றாண்டு இந்த வருடத்திட்ட காங்கிரஸுக்கு இந்த பத்தொன்பதோட ஒன்றை கூட்டணும். கூட்டினா எவ்வளோ? இருபது. ரைட்டா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது இருபதாம் நூற்றாண்டுக்குரிய. அப்ப நான் நூறு மட்டுமே போட்டேன். ரைட்டா? இதாங்க அடுத்த விஷயம். இந்த இரண்டு இலக்கங்கள்ல இங்க எனக்கு இருக்காரு பாருங்க, மூணாவதா இருக்காரு பாருங்களா, அவரு தான் தசாப்தத்துக்குரியார். இப்ப அவரு கூட நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா ஒன்னா கூட்டம். எத்தனை கூட்டணும்? ஒண்ணு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். விளக்கம்லாம் இன்னைக்கு நிறைய கொடுத்துட்டேன் உங்களுக்கு. ரெக்கார்டிங் பார்த்தா புரியும் விஷயம், புரியுமா? பாருங்க, நான்கோட ஒன்ன கூட்டினா எத்தனை? ஐந்து. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்கிறது தங்கம் இருபதாம் நூற்றாண்டுக்குரிய ஐந்தாம் தசாப்தத்துக்குரிய ஒரு வருடமாக இருக்கு. இந்த விஷயத்த நம்ம நிறைய விஷயங்கள்ல பார்த்து ஒரு மூணு கிளாஸ் அந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருப்போம். ரைட்டா? இப்ப அடுத்து வருடத்தின் நடுநாள். சரியா? சரி பாருங்க, வருடத்தின் நடுநாள் அப்படிங்கிற ஒரு சாதாரண வருடமா இருந்தா என் தங்கம் அன்னைக்கு பார்த்த விஷயம் தான். ஒரு வருடத்தின் நடுநாள் என்னன்னு தங்கக்குட்டி ஜூலை இரண்டு. எத்தனை? ஜூலை இரண்டு. இது கணக்கு தேவைப்படுமே. ரைட். முப்பது நாட்களை கொண்ட மாதங்கள். நான் இப்ப கொஞ்சம் ரிவிஷனா குயிக்கா செஞ்சுக்கிட்டு போறேன், அப்பதான் உங்களுக்கு நிறைய விஷயம் போடணும் நல்லா புரியும். முப்பது நாட்களை கொண்ட மாதங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அப்பே ஜுவானி செப்பே நோவே அப்படிங்கிறத போட்டும் கண்டுபிடிக்கலாம். இன்னொரு விதமாக சொல்றேன் பாருங்க. அது என்ன அப்பே ஜுவானி செப்பே நோவே அப்படின்னா என் தங்கம் ஆ அப்பே ஜுவானி செப்பே நோவேல வர்ற ஒவ்வொரு சொற்களையுமே பிரிச்சு எடுத்துக்கணும். நான்கு சொற்கள் இருக்கு தானே. அப்பேல வர ஆ முதல் எடுத்துக்கணும். அப்ப ஆல தொடங்குற ஒரு வருஷம் அப்படின்னா சிங்களத்துல ஒண்ணா அப்ரேல் அப்படிம்போம். தமிழ்ல எப்படி ஏப்ரல் மாதம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஏப்ரல் மாதம் ஒண்ணு. ஜுவானிஸ்ல வர ஜூ இருக்கு தானே, அதுல வர ஜூன். ஜூன் மாதம் வந்து ஒரு முப்பது நாட்களை கொண்ட மாதம் தான்.
April, April, June. அப்புறம் செப்பேல வர செப்டம்பர் இருக்கு தானே, அதுவும் முப்பது நாட்களை கொண்ட மாதம். அடுத்தது வாரது நொவேல வார நவம்பர். இந்த நான்கு மாதங்களும் என்ன தங்கம் முப்பது நாட்களை கொண்ட மாதங்களா இருக்கும் ஒரு வருடத்துல. ரைட். இப்ப அது இன்னொரு விதமா கண்டுபிடிச்சோம். எப்படி? இப்படி விரல்கள் நான்கை விரிச்சு வச்சு இந்த மேல படுறது எல்லாமே முப்பத்தொரு நாட்களும் இந்த பள்ளத்துல படுறது எல்லாமே முப்பது நாட்களும் கொண்டதா பார்த்தோம். எப்படி பாருங்க, ஜனவரி முப்பத்தொரு நாட்கள் கொண்டது, பிப்ரவரி முப்பது நாட்கள் இல்லையே, பிப்ரவரி நம்மளுக்கு தெரியும் இருபத்தி எட்டு இல்லாட்டி இருபத்தி ஒன்பது நாட்கள் காணப்படும். ஒரு சாதாரண வருடமா இருந்தா என் தங்கம் இருபத்தி எட்டு நாட்களும், அதே மாதிரி ஒரு லீப் வருடமா இருந்தா ஒரு நூற்றாண்டா இருந்தா இருபத்தி ஒன்பது நாட்களும் வரும். அதை எடுக்காது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முப்பத்தொரு நாட்களை கொண்டது, ஏப்ரல் முப்பத் முப்பது நாட்களை கொண்டது, மே முப்பத்தொரு நாட்களை கொண்டது. அப்புறம் என்ன, ஜூன் முப்பத் முப்பது நாட்களை கொண்டது, ஜூலை முப்பத்தொரு நாட்களை கொண்டது. அப்புறம் என்னது, ஆகஸ்ட் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டது. இது மே பக்கத்துல படுது, திரும்ப இப்படியே வந்து இங்கிட்டு ஆகஸ்ட், ரைட்டா? ஆகஸ்டுக்கு அப்புறம் செப்டம்பர் தானே, செப்டம்பர் முப்பது நாட்களை கொண்டது, அக்டோபர் முப்பத்தொரு நாட்களை கொண்டது, நவம்பர் முப்பது நாட்களை கொண்டது, டிசம்பர் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டது. இப்படி வச்சுதான் நம்ம அன்னைக்கு கண்டுபிடிச்சு ஈஸியா கண்டுபிடிச்சோம். முப்பது நாட்களை கொண்ட மாதங்கள், முப்பத்தொரு நாட்களை கொண்ட மாதங்கள், இப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிக்கிட்டு வந்தோம். அப்புறம் இன்று, நாளை, மறுதினம், நாளை அப்படின்னு பார்த்தோம். இந்த விஷயம் எல்லாமே வந்து இன்று அப்படின்னா இன்னைக்குரிய நாள். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு என்ன கிழமை நிசாதி? ஆஹ் வியாழன். நாளை அப்படிங்கிறது வெள்ளி. நாளை மறுதினம் அப்படிங்கிறது நாளைக்கு அடுத்த நாள். என்ன அது? வெள்ளிக்கு அப்புறம் சனி. நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் அப்படிங்கிறது ஞாயிறு. இது இப்படியே மத்த பக்கம் பார்த்தோம்னா இன்றைக்கு முதல் நாள் வந்து என்னது? இன்றைக்கு முதல் நாள் என் தங்கம் நேற்று. நேற்றுங்கிறது எப்ப? இன்னைக்கு வியாழன்னா நேற்று புதன். நேற்று முன்தினம். இப்ப நேற்றுக்கும் முதல் நாள், புதனுக்கு முதல் நாள் என்னது? செவ்வாய். நேற்று முன்தினத்துக்கு முதல் நாள் என்னது? திங்கள் தானே. இப்ப திங்கள் வந்து இந்த மாதிரி நேற்று முன்தினத்துக்கும் முதல் நாளுக்குள்ள வரும். இதெல்லாம் ஏற்கனவே படிச்சு கொடுத்தது என்ன உங்களுக்கு, ரைட்டா? நீங்க டவுட் இருந்தா திரும்பியும் போயிட்டு ரெக்கார்டிங் பாத்தீங்கன்னா நல்ல விளக்கமா இருக்கு. அப்புறம் ஜனவரி ஒன்றுக்கும் ஜூலை இரண்டுக்கும் டிசம்பர் முப்பத்தொன்றுக்கும் உள்ள தொடர்பு. ஒரு வருடத்தை எடுத்துக்கிட்டோம்னா என் தங்கம், ஜனவரி முதலாம் திகதி எதுவோ இது ஒரு சாதாரண வருடமா இருக்கணும், முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களை கொண்ட வருடமா இருக்கணும். ஜனவரி முதலாம் திகதி எதுவோ அதே நாள் தான் ஜூலை ரெண்டு. ஜூலை ரெண்டு அப்படின்னா ஒரு வருடத்துக்கு நடு நாள் தானே என் தங்க குட்டி. இப்ப ஜூலை ரெண்டு என்னது அதே நாளா இருக்கும். அதே மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணும் அதே நாளா இருக்கும் சாதாரண வருடத்துல. இங்க பாருங்க, ஜனவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா, ஜனவரி முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில தொடங்குது அப்படின்னு தங்கம், அந்த வருடத்துல ஜூலை இரண்டாம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமையா தான் இருக்கும். அதே மாதிரி அந்த வருடத்துல டிசம்பர் முப்பத்தோராம் தேதியும் ஞாயிற்றுக்கிழமையா தான் இருக்கும். கண்டிப்பா இப்படிதான் இருக்கும். நீங்க வேணா எடுத்து பார்க்கலாம். ரைட்டா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஜூம் பண்ணிக்கிட்டேன். இப்ப இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஒரு ஆண்டுக்குரிய ஒரு நாட்காட்டி. நாட்காட்டி அப்படின்னு நம்ம நம்ம பாஷையில பேசுவோமே, நாட்காட்டினா கேலண்டர். ரைட்டா? கேலண்டரை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இதுல ஒரு சாதாரண வருடம் தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது. முதலாம் திகதி என்னது? முதலாம் திகதி வியாழன். அப்ப ஜூலை ரெண்டு என்னன்னு பாப்போமா? பாப்போம். ஜூலை ரெண்டு அப்படியே பாருங்க. ஜூலை ரெண்டை பாப்போமே என் பிள்ளை. இதா இருக்கு, இங்க பாருங்க. ஜூலை இரண்டும் என்னது? வியாழக்கிழமையா தான் இருக்கு. அதே மாதிரி டிசம்பர் முப்பத்தோராம் தேதி பாப்போமா? டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு இதெல்லாம் வீட்டுல பார்க்கலாம். டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு தான் இருக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்று என்னது? வியாழக்கிழமையா தான் இருக்குது. மாற்றம் இருக்கா? இல்ல, அதே நாளா தான் இருக்கு. இதை வச்சு கணக்கு நிறைய வந்திருக்குவேன் இந்த விடயங்களை வச்சு. இப்ப நாட்காட்டிங்கிறது நம்ம ஏன் இவ்வளவு நாள் எடுக்கிறோம் அப்படின்னா படிக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான கணக்குகள் இதுல இருக்கு. அடிக்கடி வர்ற வினாக்கள் இதுல. ரைட். இதே ஒரு லீப் வருடமா இருந்துச்சுன்னா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை கொண்ட ஒரு வருடம்னா இது அப்படியே கொஞ்சம் மாறும். ரைட்டா? இது அப்படியே எப்படி கொஞ்சம் சார் மாறும் அப்படின்னா, இப்ப ஜனவரி முப்பத் சாரி ஜனவரி முதலாம் திகதி ஞாயிற்றுக்கிழமைன்னு எடுத்தா ஜூலை ரெண்டு ஒரு லீப் வருடத்துல அதுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமைனா திங்களா இருக்கும். அதே டிசம்பர் முப்பத்தொன்னு அது என்னது? ஜூலை ரெண்டுக்குரிய நாளாவே தான் இருக்கும், திங்களா இருக்கும். ரைட்டா? இந்த விஷயங்கள் தான் எனக்கு இருக்கு. அப்புறம் நாட்களை கண்டுபிடித்தல் பார்த்தோம். இதெல்லாம் வந்து மாத தொடக்கத்தில் வரும் நாட்கள், மாத நடுவில் வரும் நாட்கள். அடுத்தடுத்து முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதங்கள் ரெண்டு இருக்கு. என்னது? ஜூலை ஆகஸ்ட்ங்கிற ரெண்டு மாதங்கள் இருக்கு. நல்லா அவதானிக்கணும். இனிமேல் தான் நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா கணக்குக்குள்ள போக போறோம். ரைட்டா? ரைட்.
சரி தங்கம், இது வரைக்கும் புரிஞ்சுதானே தங்கத்துங்களுக்கெல்லாம்? நம்ம இதெல்லாம் ஏற்கனவே படிச்ச விஷயங்களை ஆனா இதை அழிக்கிறேன். அழிச்சிட்டு இப்ப இன்னைக்கான விடயத்துக்குள்ள போவோம். சரியா தங்க குட்டி, செல்ல குட்டி, சரியா வருணாதி, விஷயம் புரிஞ்சா? ஆதிரியான் படிச்சதெல்லாம் ஞாபகம் வந்துச்சா உங்களுக்கு? இவ்வளவு நாள் படிச்ச விடயங்கள் தான் இதுக்கு தியரி கிளாஸ்ல படிச்ச விடயங்கள். இப்ப இன்னைக்கும் இருக்கு நாலு தியரி இருக்கு. அந்த தியரி நாளையும் பிடிச்சிட்டு ஒன்று ரெண்டு மூணு விஷயம் இருக்கு, அதுங்களை சொல்லி கொடுக்குறேன். ரைட்டா? ரைட். இப்ப அன்னைக்கு தங்கம் படிச்சோம் முப்பத்தி ஒரு நாட்களும் கிழமைகள். இது என்ன சரி, என்ன அது புது ஒரு தலைப்பா இருக்கு, முப்பத்தி ஒரு நாட்கள் கிழமை. என் தங்க குட்டிகளே, செல்லங்களே, இங்க பாருங்க, ஒரு வருடத்துல முப்பத்தி ஒரு நாட்கள் கொண்ட மாதங்கள் இருக்கா இல்லையா? முப்பத்தி ஒரு நாட்கள் கொண்ட மாதங்கள் ஏழு இருக்கு. எத்தனை இருக்கு? ஏழு மாதங்கள் இருக்கு. ரைட்டா? இப்ப இந்த ஏழு மாதத்திலையும் கிழமைகளையும் எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு தங்கம் இங்க பாருங்க. ஒரு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதத்தை முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதத்துக்கு அன்னைக்கு கிளாஸ் நான் சொல்லி கொடுத்ததுதான். முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட ஒரு மாதத்துல முதலாம் திகதி எதுவோ முப்பத்தி ஒரு நாட்கள், ரைட்டா? முதலாம் திகதி எதுவோ தங்கம், அதே நாள் தான் இருபத்தி ஒன்பதாம் திகதியாகவும் இருக்கும். அதே நாள் தான் இருபத்தி ஒன்பதாவது திகதியாகவும் இருக்கும். இதான் விஷயம். இது மாறாது, நீங்க எப்படி பார்த்தாலும் சரி. அதே மாதிரி என் தங்கம் இரண்டாம் திகதி எதுவோ, இரண்டாம் திகதி எதுவோ அதே நாள் தான் முப்பதாம் திகதியாகவும் இருக்கும். இரண்டாம் திகதி முதலாம் திகதி சனி அப்படின்னா பாருங்க, ஜனவரி வந்து என்ன நாள்? ஒரு முப்பத்தி ஒரு நாட்களை கொண்ட மாதம் தானே. இங்க பாருங்க, முதலாம் திகதி வியாழக்கிழமை, அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் திகதி வியாழக்கிழமை. அதுல அஞ்சு இருக்கு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கு. ரைட்டா? அதே மாதிரி இரண்டாம் திகதி எதுவோ அதான் முப்பதாம் திகதியாகவும் இருக்கும். அதுல பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கு. ரைட்டா? மூணாம் திகதி எதுவோ அதான் முப்பத்தோராம் திகதியாகவும் இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. மூணாம் தேதி சனிக்கிழமை, அதே மாதிரி முப்பத்தோராம் தேதி சனிக்கிழமை. இதான் விஷயம். சரியா தங்கம்? ரைட். இப்ப அன்னைக்கு எதுனா சொல்லி கொடுத்துட்டேன். இப்ப அடுத்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, என் தங்கம் இது முப்பது நாட்களை கொண்ட ஒரு மாதம். என்ன நாட்களை கொண்ட மாதம்? முப்பது நாட்களை கொண்ட ஒரு மாதம் அப்படின்னா தங்கம் நல்லா நீங்க முதலாம் திகதி எதுவோ அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் திகதி அதுதான். ரைட்டா? அதே மாதிரி அந்த கிழமையில ஐந்து கிழமைகள் இருக்கும் பாருங்க. இப்ப இது வெள்ளி அப்படின்னா முதலாம் திகதி, இருபத்தி ஒன்பதாம் திகதி வெள்ளியா இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில ஐந்து இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் திகதி எதுவோ அதுதான் முப்பதாம் திகதியாவும் இருக்கும். அதுலயும் ஐந்து இருக்கும். வெள்ளி, இப்ப வெள்ளிக்கு அடுத்து என்னது? சனி தானே. சனி தானே ரெண்டாவது நாளா இருந்திருக்கும். அப்ப முப்பதாம் திகதியும் சனியா இருந்திருக்கும். அதுலயும் ஐந்து காணப்படும். ரைட்டா? ஒரு விஷயம், மீதி இருக்க ஐந்து நாட்களுமே நான்கு திகதிகள் தான் இருக்கும். இப்ப சனினா ஞாயிறு மூன்றாம் தேதி, ஞாயிறுல நாலு ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். அடுத்து என்னது? ஞாயிறுக்கு அப்புறம் வர்றது திங்கள், திங்கள்ல நான்கு திங்கட்கிழமை. அப்படிதான் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் பார்ப்போம் இது சரியா பிழையா அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்நிலை. இங்க பாருங்க, நல்லா பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம். ரைட், அது என்ன தங்கம்? ஏப்ரல் மாதம். இங்க பாருங்க, ஏப்ரல் மாதத்துல பாருங்க முதலாம் திகதி எதுவோ அதுதான் இருபத்தி ஒன்பதாம் திகதி. அவருக்கு சட்டனால பாருங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கு. எத்தனை இருக்கு? அஞ்சு இருக்கு. ரைட்டா? அதே மாதிரி இரண்டாம் திகதி எதுவோ அதான் முப்பதாம் திகதி. பாருங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்ப முதலாம் திகதி புதன் தானே, புதன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன். அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு புதன் கிழமைகள் இருக்கு. இரண்டாம் திகதி என்னது? இரண்டாம் திகதி வந்து வியாழன்னால இரண்டாம் திகதியிலேயே அஞ்சு வியாழன் இருக்கு பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இதான் விஷயம். சரியா? இப்ப அடுத்த விஷயம் வந்து இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நீங்க வேற ஒவ்வொரு நாட்களையும் எடுத்து பார்க்கலாமே தங்கங்களா. சரியா? இதுல வந்து மிக முக்கியமானது ஏப்ரல் மாதத்துல பாருங்க, மீதி நாட்கள் எல்லாமே நான்கு நாட்கள் கிழமைகள் தான். பாருங்க, திங்கக்கிழமையில ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. அப்புறம் செவ்வாய்க்கிழமையில ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. அப்புறம் பாருங்க சனிக்கிழமையில ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. வெள்ளிக்கிழமையில பாருங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணுமே. இங்க பாருங்க அடுத்த விஷயம், ஒரு இருபத்தி எட்டு நாட்களை கொண்ட ஒரு மாதமா இருந்துச்சுன்னா இந்த பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கோமே, இறுதி நாள் இருபத்தி எட்டோட முடியுது. கேலண்டரை வச்சு போறேன்.
இதுல பாருங்க, ஐந்து நாட்கள் கொண்ட கிழமைகள் இருக்கான்னு பார்ப்போம். பாருங்க, முதலாம் தேதியை பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு தான் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையில நாலு ஞாயிற்றுக்கிழமை. திங்கட்கிழமையில பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு திங்கட்கிழமை தான் இருக்கு. இப்ப மூன்றாம் தேதி என்னது? செவ்வாய். ஒன்னு ரெண்டு மூணு நாலு செவ்வாய்க்கிழமை தான் இருக்கு. அடுத்து பாருங்க, புதன்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு புதன்கிழமை தான் இருக்கு. வியாழன்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு வியாழக்கிழமை தான் இருக்கு. வெள்ளியில ஒன்னு ரெண்டு மூணு நாலு வெள்ளிக்கிழமை தான் இருக்கு. சனியில ஒன்னு ரெண்டு மூணு நாலு சனிக்கிழமை தான் இருக்கு. அப்ப இருபத்தி எட்டு நாட்களை கொண்ட ஒரு மாதம் தங்கக்குட்டி, அதுல ஐந்து நாட்கள் உள்ள கிழமை எதுவுமே இல்லை. எல்லா கிழமையிலையும் நான்கு நாட்கள் தான் இருக்கு. இந்த விஷயம் தான் இருக்கு.